இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 50 வசனம் 7. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கிறார். அவர் நமக்கு துணையாக இருக்கும்போது நம்ம எந்த காரியத்திலும் வெட்கப்பட்டு போவதில்லை. எங்களுக்கு தெரிந்த ஒரு சகோதரியுடைய வாழ்க்கையில நடந்த சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இயேசுவை அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்த அந்த சகோதரி கொஞ்ச நாட்களுக்கு பிறகு இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க. ஆனாலும் குடும்ப சூழ்நிலை, பயங்கரமான நெருக்கம், கஷ்டத்துக்குள்ளாக அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். பிரியமானவர்களே, பிள்ளைகளுடைய ஸ்டடீஸா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் துணையாக இருந்து பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவங்க ஸ்டடீஸ்ல என்னென்ன தேவைகளோ எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்தார், கூடவே இருந்தார். ஸ்டடீஸ்ல யார் முன்பாகவும் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி தேவைகளை சந்தித்தார். பிள்ளைகளும் நல்லபடியா ஸ்டடீஸ் கம்ப்ளீட் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். ஸ்டடீஸ் முடிந்த உடனே பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்து அந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, அந்த குடும்பத்தில் அவங்களுக்கு 2 பெண் பிள்ளைகள் உண்டு. மூத்த மகளுக்கு திருமண காரியத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். திருமணத்துக்காக எல்லா முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப வசதி வாய்ப்புகள் இல்லாதது நிமித்தம் என்ன செய்வதென்று திகைத்து கொண்டிருந்தாங்க. கஷ்டப்படுகிற ஃபேமிலி, என்ன பண்ணுவோம் அப்படின்னு அவங்க யோசித்து கொண்டிருக்கும் போதுதான் ஆண்டவர் அழகான ஒரு அலைன்ஸை கொண்டு வந்தார். அந்த குடும்பத்துக்கு, அந்த மகளுக்கு ஏற்ற ஒரு துணையை கர்த்தர் கொண்டு வந்தார். எந்த டௌரியும் தேவையில்லை, இந்த பிள்ளையை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு ஆண்டவர் அந்த திருமண காரியத்தையும் ஆச்சரியமாக நடத்தினார். பிரியமானவர்களே, அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் துணையாக இருந்தார். கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து வந்ததுனால பிள்ளைகளுடைய ஸ்டடீஸ்ல இருந்து பிள்ளைகளுடைய ஜாப், பிள்ளைகளுடைய ஃபியூச்சர், மேரேஜ் வரைக்கும் கர்த்தர் துணையாக இருந்தார். வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவர் ஆச்சரியமாக நடத்தினார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் ஏசப்பாவை நீங்க உறுதியாய் பற்றி கொண்டிருக்கும் போது அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்க செய்கிற ஒர்க்ல உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். உங்க ஸ்டடீஸா இருக்கட்டும், நீங்க செய்கிற தொழிலா இருக்கட்டும், நீங்க என்ன காரியங்களை செய்தாலும் கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் துணையாக இருக்கிற தகப்பன் அப்பா.
வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே. நீர் எங்களுக்கு துணையாக இருக்கிறீர். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் துணையாக இருப்பீராக. வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் தலை நிமிர பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் துணையாக இருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.